அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய வகுப்பில் நம்ம சூரா ஜில்சால் பார்த்துட்ருக்கோம். நான்கு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா ஜில்சாலுடைய ஐந்தாவது வசனம். பிஅன்ன ரப்பக அவ்ஹா லஹா. பிஅன்ன ரப்பக அவ்ஹா லஹா. பா கஸ்ரா ஹம்சா ஃபதா பி அ நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். ரப்பக ரால ஃபதா வச்சு வந்திருக்கு. வல்லினமாக ஓதணும். பால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். ரப்பக அவ்ஹா லஹா. இந்த ஹால அலிஃப் சொகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் அலிஃப் மத்தா இடம் பெற்றிருக்கு. ஸோ நம்ம அலிஃப் மத்தாவாகவே ஓதிடணும். முந்தைய வசனங்கள் அப்படி தானே ஓதுனோம். அலிஃப் மத்தாங்கிறப்போ டூ ஹரக்கத் நீட்டம் கொடுத்து அப்படி கம்ப்ளீட் பண்ணணும். ஆறாவது வசனம் ஃப்ரம் சூரா ஜில்சால். யௌமஇதின் யஸ்துருன் நாசு அஷ்தாதன் லியுரவ் அஅமாலஹும். யௌம இதின் நிறைய வாட்டி நம்ம சொல்லிட்டோம். யௌம இதின்னு சேர்த்து சொல்லக்கூடாது, யௌம இதுன்னு பிரித்து சொல்லணும். இதில் எல்லாருமே கவனம் செலுத்தணும். யௌம இ ஹம்சா தின் தன்வீனுக்கு அப்புறமா லெட்டர் யா வந்திருக்கு. இதுதான் பில் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். ஸ்வாத் சுக்குன் வச்சு வந்திருக்கு. எஸ் சாதாரணமாக சீனை சொல்கிற மாதிரி சொல்லிடக்கூடாது. ஸ்வாத் எஸ் தூரு ரா துமா பிரிச்சு வந்திருக்க வல்லினமாக ஓதணும். இங்கே நூன் முஷதா ஷம்சியாவும் கூட அப்போ சேர்த்துடணும். சேர்த்துட்டு நூன் முஷதாவில் குன்னா செஞ்சு ஓதணும். நூனில் அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அஷ் ஷீன் சுக்குன் பச்சு வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். தா அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இந்த இடத்துல தன்வீன் இருக்குது. தன்வீனை தொடர்ந்து லெட்டர் லாம் இதுதான் பிலா குன்னா இணைக்கணும், ஆனால் குன்னா செய்யக்கூடாது. அஷ்தா தல்லியோ ரவ் ரா ஃபத்தஹா பெற்று வந்திருக்க வல்லினமாக ஓதணும். இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி தஜ்வீத் சட்டங்களில் பார்த்துருக்கோம். அலிஃப் மேலே இந்த மாதிரி ரவுண்டு மாதிரி இருந்துச்சுன்னா அதிகமாக நீட்டக்கூடாது. யா ரவ் அப்படி முடிச்சுக்கணும். நம்ம இங்கே அலிஃப் இருக்கேங்கிறதுக்காக நீட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சின்ன வட்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அ லஹும் ஐன் சுக்குன் வச்சு வந்திருக்கு, அசைச்சிடக்கூடாது. மீமில் அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் சுக்கூனில் முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்? சுக்கூனாவே கம்ப்ளீட் பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஅன்ன ரப்பக அவ்ஹா லஹா யௌமஇதின் யஸ்துருன் நாசு அஷ்தாதன் லியுரவ் அஅமாலஹும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.